Hi everybody, best Rajini fan award வாங்கிய ரஜினி ரசிகர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. யார் இந்த ரசிகர்? எஸ் கார்த்திக். இவர் முன்னாள் இராணுவ வீரர். இவர் நாட்டில் மேல இருக்கிற அன்பை தலைவர் மேல திருப்பி இருக்காரு. இவர் ரிட்டையர்ட் மிலிட்ரி. இப்பொழுது தலைவரை தெய்வமாகவும் தலைவரை குருவாகவும் மகானாகவும் நினைத்து அவருக்கு கோவில் அமைத்து பூஜித்து வருகிறார். கோவில் அமைப்பது மட்டும் பெரிய விஷயம் அல்ல, அதற்கு தகுந்த பூஜைகளும் நடத்தி வந்தார். இவர் தலைவர் மேல் ஏற்பட்ட அன்பினாலும் அதீத பக்தியினாலும் இப்படி ஒரு செயல் செய்தார் என்றது எல்லாருக்குமே தெரியும். தலைவரையும் போய் சந்தித்து தலைவரிடம் ஆசியும் பெற்றிருக்கிறார். தலைவர் இவருக்கு நிறைய பரிசு பொருட்களையும் கொடுத்திருக்கிறார். இந்த தகவலை நம்ம நிறைய பதிவுகள்ல பதிவிட்டிருந்தோம். இப்போ இவருக்கு அற்புதமான ஒரு விருது கிடைத்திருக்குது. ஏன்னா யார் ஒருவரை நேசித்து பூசித்து வழிபட்டு வந்தாரோ அவருக்கு இவர் பெஸ்ட் அப்படின்னு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய பெஸ்ட்டுங்க. அதுதாங்க வாழ்க்கையிலேயே பெஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இவரு மதுரையில இருக்க திருமங்கலத்தை சேர்ந்தவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ரஜினி கோவில் எஸ் கார்த்திக். இவரு தலைவர் மேல பக்தியால கோவில் அமைத்து அதற்கான பூஜைகளையும் தலைவருடைய பிறந்த நாளா இருக்கட்டும், தலைவருடைய படங்கள் ரிலீஸா இருக்கட்டும், தலைவருடைய படங்களுடைய ஆடியோ லான்ச்சோ இல்ல போஸ்டர் ரிலீஸோ இல்ல பெயர் சூட்டோ எதுவா இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு பூஜைகளை நடத்தி அவர் அற்புதமாக வழிபட்டு வந்தார். இந்த நிலையில நிறைய தொலைக்காட்சிகள்ல ஏன் நம்மளும் நிறைய அவரை பற்றிய பதிவுகளை போட்டிருந்தோம், வியந்து பார்த்திருந்தோம், எல்லாருமே பாராட்டியிருந்தோம். இப்போ சத்தியமித்திரன் மாத இதழ் இவங்க ஒரு விருது வழங்கியிருக்காங்க 2025, அதாவது சாதனையாளர்கள் விருது. எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்றவர்கள் அவங்களை கூப்பிட்டு கௌரவித்து இருக்காங்க விருது கொடுத்து. அப்பொழுது பெஸ்ட் ரஜினி ஃபேன் அப்படின்ற அவார்டு இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கோவில் அமைத்து வழிபட்டு வந்திருக்கிறார் அப்படின்றத குறிப்பிட்டு அவருக்கு இந்த விருதை வழங்கியிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதை பாருங்க, அவர் தான் வந்து எஸ் கார்த்திக். இவரு ரிட்டையர்ட் மிலிட்ரி மேன் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பா அவருக்கு நீங்க வாழ்த்து கூறுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விருதை திருச்சியில தமிழ்நாடு ஹோட்டல்ல விழாவாக எடுத்து அவருக்கு கொடுத்திருக்காங்க. இது எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/5/2025 4 மணி அளவுல நடந்திருக்கு. விருது மட்டும் இல்லைங்க, விருது பெற்றவர்களுக்கு அங்க விருந்தும் அளிச்சிருக்காங்க 7:30 மணி அளவுல அப்படின்ற தகவலையும் பதிவிட்டிருக்காங்க.
எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் இந்த அற்புதமான விருதை பெற்றிருக்கிறார் அப்படின்னக்குள்ள நம்மளில் ஒருவர், நம்ம கூட இருக்கிறவர் இந்த விருதை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு நினைக்கக்குள்ள அது நம்ம பெற்ற விருதா தான் நினைக்கிறோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.